Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, இந்த விளாக் புதன்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எடுத்தது. அதுக்கப்புறம் வியாழன் விட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீடியோ எடுத்திருப்பேன். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அப்போ தான் வீடு க்ளீன் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு வர்றதுக்கே மணி 11:30 ஆயிடுச்சு. முதல் நாள்லாம் க்ளீன் பண்ணலை, பண்ண முடிய சூழ்நிலை இல்லை. அதனால் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் வீடே க்ளீன் பண்ணணும். பசங்க இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. 11:30க்கெல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்து தான் சாப்பிட்டேன். கோதுமை தோசை ஊற்றி சாம்பார் வச்சு சாப்பிட்டாச்சு. ஃபஸ்ட்டு சமையலை முடிச்சிடலான்ட்டு காலையிலேயே சாப்பாடு வடிச்சிட்டு சாம்பார் வச்சுட்டு ரசமும் வச்சுட்டேன். முருங்கைக்கீரை பொரியலும் வச்சாச்சு. சமையல் முடிக்காமல் வீடு க்ளீன் பண்ணிவிட்டு வந்து சமையல் பண்ணணும்னு நினச்சா டயர்டாயிரும், என்னால் செய்ய முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு சமையல் முடிச்சுட்டு பாத்திரமெல்லாம் தேய்ச்சி கழுவிட்டு மேடையெல்லாம் தேய்ச்சி கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டு விளக்கு பூஜை பொருள்லாம் தேய்ச்சி கழுவி வச்சுட்டேன். என் பொண்ணு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டா. நான் வந்து பூரண கொழுக்கட்டை ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ஃபஸ்ட்டு சுண்டல் வேக வச்சு தாளித்து வச்சுட்டேன். மேல் மாவு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வேர்க்கடலை வறுத்துட்டு என் பொண்ணுக்கிட்ட கொடுத்தேன் தோல் உரிக்கிறதுக்கு. அவள் தோல் எடுத்து கொடுத்துட்டா. தேங்காய் போட்டு நாட்டு சக்கரை போட்டு பூரணம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதை ஆற வைக்கணும். அதுக்கிடையிலே போய் பூஜை செல்ஃப்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு கோலம் போட்டுட்டு விநாயகருக்கு முன்னாடி இலை போட்டு சுண்டலும் கொழுக்கட்டையும் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இப்படி தான் இருக்கும் எங்கள் வீட்டு எளிய முறையில் விநாயகர் சதுர்த்தி. நாங்கள் வந்து சிலையெல்லாம் வாங்கி வச்சு கும்பிட்டதே இல்லை. அதனால் கற்பக விநாயகர் படம் இருக்குது, அவங்களுக்கு மட்டும் இலை போட்டு செஞ்ச பிரசாதத்தை முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ஊர்லெல்லாம் பொதுவாக ஒரே ஒரு விநாயகர் வாங்கி வச்சு சாமி கும்பிடுவாங்க. அது அம்மா ஊரில், எங்கள் ஊர்லெல்லாம் கிடையாது. நமக்கு அந்த பழக்கம் இல்லை. இனி செய்யணும்னு ஆசைப்பட்டால் அதை செஞ்சோம்னா தொடர்ந்து செய்யணும். அதனால் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை, பண்ணனா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு படம் மட்டும் வச்சு விளக்கேற்றி நிம்மதியாக சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. 1:30லேருந்து 3 மணிக்குள்ளே கும்பிடணுன்னு இருந்தது. அப்போ வந்து அந்த 1:30க்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணோமே கும்பிட்றதுக்கு. கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் சுண்டல் கொழுக்கட்டையெல்லாம் சாப்பிட்டு எல்லாம் மிதக்கத்தில் இருந்தாங்க. என் பொண்ணும் சாப்பிட்டா, என் பையனும் சாப்பிட்டான். நான் வந்து தங்கச்சி கொடுத்த கொழுக்கட்டை, நான் செஞ்ச கொழுக்கட்டையில் ஒன்று சாப்பிட்டேன். எனக்கு ஃபுல்லாகிடுச்சு, எனக்கு வேணான்னு செய்யவும் என்னை அதை சாப்பிடவே முடியல. தண்ணியாக குடிச்சிக்கிட்டு அப்படியே முடிச்சிட்டேன். அப்பளம் பொரிச்சிக்கலான்னு வச்சுருந்தேன். அதுக்குள்ளே தங்கச்சி அப்பளம் பொரிச்சிட்டா. அப்பளத்தை கொடுத்துட்டு முருங்கைக்கீரையை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்தேன். அவரைக்காய் பொரியல் வாங்கிட்டு வந்துட்டேன். அவங்க வீட்டில் போய் பார்த்தேன், அவங்க சாமி கும்பிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கொழுக்கட்டையெல்லாம் என் பொண்ணு தான் செஞ்சாள்.
மாவு ரெடி பண்ணது தான் நான். அவள் தான் அந்த கடையில் வாங்கிட்டு வந்த அச்சு வச்சு அந்த கொழுக்கட்டை செஞ்சு விநாயகருக்கே பிரசாதமே அவள் செஞ்ச கொழுக்கட்டை தான் செஞ்சு சாமி கும்பிட்டோம். எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு எங்கள் தம்பி வீட்லேயும் கொழுக்கட்டை சுண்டெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு 5:30 மணிக்கு மேலே கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு குளக்கரை கோயிலுக்கு, பிள்ளையார் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே போய் க்யூ நிறையா இருந்தது, ரொம்ப பேர் இருந்தாங்க. நல்லா வரிசையில் நின்று ரொம்ப நேரம் கழித்து சாமியை கும்பிட்டு வெளியில் வந்து பிரசாதம் சுண்டல் கொடுத்தாங்க. அதை வாங்கி சாப்பிட்டோம். வீட்டில் வச்சு கும்பிட்ட எல்லோரும் பிள்ளையாரை கொண்டு வந்து இங்கே வச்சு சூடம் ஏற்றி சாமி கும்பிட்டு வச்சுட்டு போனாங்க. அது அப்படியே மழையில் கரைஞ்சிரும் பிள்ளையார். அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தெப்பத்தில் இருக்க மீனுக்கு பொறி வாங்கி போட்டுட்ருந்தோம். பொறி கீழேயே இறங்கவே இல்லை. அப்புறம் 1 2 தான் உள்ளே போச்சு. ஒவ்வொரு மீன் வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இவங்களுக்கெல்லாம் ஒரே குஷி ஆயிடுச்சு. நல்லா ஜாலியாக நிம்மதியாக சாமி கும்பிட்டு சுற்றி குளத்த ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு திரும்ப ரிட்டன் எங்கள் தெருவுக்குள்ளே இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு வந்தாச்சு. எப்போவும் போகிற பிள்ளையார் கோயிலுக்கு வந்துட்டோம். அங்கேயும் சாமி கும்பிட்டு புளியோதரை, சக்கரை பொங்கல், சுண்டல் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு வயிற்றை நீவிக்கிட்டே வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து யாரும் எங்கள் வீட்டில் சாப்பிடலை. பிரசாதமே முடிஞ்சிருச்சு. 2 கோயிலில் வாங்கின பிரசாதமே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அதனால் சமைக்கவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை. அங்கே பாருங்கள் என் பையன் என்ன நீவு நீவுறான்னு. சாம்பார் அப்படியே இருந்தது, சூடு பண்ணி வச்சாச்சு. இங்கேயும் க்யூ ரோடு வரைக்கும் நின்றுருந்தது. அங்கேயும் வெயிட் பண்ணி சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்த வீடியோ. சஷ்டி விரதம். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை வேறு காலையிலே விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. வெற்றிலை தீபம் போட்டிருந்தேன் முருகருக்கு. ஒரு நேரம் உபவாசம், அதாவது விரதம், ஒரு நேரம் இருந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு நேரம் இருந்தேன். தண்ணி கூட குடிக்கலை, எச்சில் மட்டும்தான், அதுவும் உமிழ்நீர் மட்டும்தான் முழுங்கினேன். காலையில் பசங்களுக்கு சென்னா மசாலா செஞ்சுட்டு சப்பாத்தி செஞ்சு கொடுத்தேன். லஞ்சுக்கு சப்பாத்தி கொடுத்துட்டு பூரி செஞ்சு கொடுத்துட்டேன் பையனுக்கு. காலையில் 6:45 ஆயிடுச்சு சாமி கும்பிட்டு முடிக்கவே. அதுக்கப்புறம் தான் கட கட கடன்னு எல்லா வேலையும் செஞ்சேன். சாமி கும்பிட்டதுனால அதிகம் வேலை இல்லை. நைட்டே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். வந்து பாத்திரம் மட்டும் தேய்க்கணும், இருக்கிற துணியை மிஷினில் போடணும். சாமி கும்பிட்டு போயாச்சு. வீடெல்லாம் சுத்தமாக நறுமணமாக நல்லா பாசிட்டிவ் வைப்பாக இருந்தது. எடுத்து வச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்ட்டு எல்லாம் பேக் பண்ணி ஸ்கூல் அனுப்பியாச்சு. லஞ்சுக்கு பூரி சென்னா மசாலா சேர்த்து கொடுத்துட்டேன் பையனுக்கு. சப்பாத்தி சென்னா மசாலா தனியாக வச்சு கொடுத்துட்டேன் பொண்ணுக்கு. ஸ்நாக்ஸுக்கு மாதுளை. போய் கோயில்லையும் போய் ஒரு ரவுண்டு சாமி கும்பிட்டு பார்க்குக்கு வந்து ஒரு 3 ரவுண்டு நடந்துட்டு வந்தாச்சு.
நடந்துட்டு வரும்போது கீரையும் வாங்கிட்டு வந்துட்டேன். நல்லா பொக்கே மாதிரி சூப்பராக இருந்தது பார்க்க. ஆனால் குட்டி குட்டி இலையாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் பெரிய இலையாக பூங்கொத்து மாதிரி கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனால் நிறையா ஓட்டை ஓட்டையாக இருந்தது, கொஞ்சம் வேஸ்ட்டாக போயிடுச்சு இந்த கீரை. ஃபஸ்ட்டு வாட்டி வாங்கினப்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, ஒரு தழை கூட வேஸ்ட் இல்லாமல் இருந்தது. இந்த வாட்டி கொஞ்சம் வேஸ்ட் ஆயிடுச்சு. 30 ரூபா போட்டு வாங்கி வேஸ்ட் ஆயிடுச்சு. நைட்டே அரிசியெல்லாம் ஊற வச்சுருந்தேன். காலையில் எழுந்திரிச்சி மாவு அரைக்கலான்னு அந்த வேலை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மணி 1 தான் ஆகுது. சப்பாத்தி 2 போட்டு பூரி 1 போட்டு முருகரை கையெடுத்து கும்பிட்டு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் தான் தண்ணியை குடித்தேன். சஷ்டி விரதம் இருக்கிறதுக்கு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். முயற்சி பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு. எந்த தப்பு இருந்தாலும் தவறு இருந்தாலும் முருகா நீ பார்த்துக்க சாமி அப்படின்ட்டு கையெடுத்து கும்பிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு தண்ணி குடித்தாச்சு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் செய்கிறேன் முருகான்ட்டு செஞ்சாச்சு. அதுக்கப்புறம்தான் சாப்பிட்டேன். அதுவும் காலையில் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்ததே இருந்தது. சென்னா மசாலா பூரியும் சப்பாத்தி மட்டும் இப்போ போட்டுக்கிட்டேன். தீபாவளி அப்போ மகா சஷ்டி விரதம் வரும். அதுக்கெல்லாம் ட்ரையல் தான் இது. 6 நாள் 7 நாள் இருக்க முடியுமா அப்படின்றதெல்லாம் தெரியல. இருந்தாலும் ஒரு நம்பிக்கை இருந்து பார்க்கலாமே அப்படின்ட்டு மாவெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுட்டு கிரைண்டரெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மேடையெல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்னும் பசங்களை கூப்பிட்றதுக்காக போகணும். வேலையை தொட தொட வந்துக்கிட்டே தான் இருக்குது. 12 மணி ஆனாலும் நைட் நேரத்தில் தீர்றது கிடையாது. பகல் நேரத்தில் பசங்களை கொண்டு போய் விட்டுட்டு திரும்ப ரிட்டன் கூட்டிகிட்டு வர்ற வரைக்குமே வேலை இருக்குது. இது என்ன தான் வேலையோ தெரியல. எனக்கு பச்சை பயிறு தோசைக்கு அரைச்சி வச்சுட்டேன். இட்லி தோசைக்கும் மாவு அரைச்சாச்சு. ஒயிட் ரைஸ் மட்டும் அரைச்சி வச்சாச்சு. இடியாப்பமோ ஏதோ புழிஞ்சிக்கலாம் அப்படின்ட்டு. அது புளிக்காததுக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சிடலான்ட்டு எடுத்து வச்சாச்சு. ஸ்கூல் போகும்போது தங்கச்சி வீட்டுக்கு போனால் அவள் வந்து முறுக்கு செஞ்சிட்ருந்தா ஸ்நாக்ஸுக்காக. சரி இன்றைக்கி ஸ்நாக்ஸ் எதுவும் நம்ம செய்ய தேவையில்ல அப்படின்ட்டு நான் வந்து பசங்களை கூப்பிட்றதுக்காக போயாச்சு. முறுக்கு முறுக்காக போடுறீன்னா மிச்சர் மிச்சராக போட்டுட்ருக்க அப்படின்னேன். அது வந்து ரவுண்ட் ரவுண்டாக இருந்தாலும் அதே அளவு தான், உடஞ்சி உடஞ்சி இருந்தாலும் அதே அளவு தான். அதெல்லாம் பசங்க சாப்பிட்டுக்குவாங்க, நீ மொதல் உன் வேலையை பாரு அப்படின்னு திட்டுறா என்னைய. அப்புறம் பசங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்களையும் சாப்பிட வச்சு டியூஷன் அனுப்பியாச்சு. அவங்க வர்றதுக்குள்ளே குருமாவும் இட்லியும் செஞ்சிடலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருந்தேன். எவ்வளோ கூட்டம் வந்தாலும் இந்த குருமா ஒன்றை வச்சு சமாளிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தள்ளு வண்டி கடை குருமாவாம்.
செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்தது. கடாயில் எண்ணெய் ஊற்றி சீரகம், சோம்பு, மிளகு, கடலைப்பருப்பு, தேங்காய், பொட்டுக்கடலை, கசகசா சேர்த்துக்கோங்க. அது கூடவே பச்சை மிளகா சேர்த்து நல்லா ஆற வச்சுட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. திரும்ப அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, லவங்கம், பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு பொரிய விட்டு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்து வதக்கி விட்டுட்டு அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி விட்டுட்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா மசிச்சு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரைச்ச விழுது சேர்த்து நல்லா உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்துருக்கனால குருமா கெட்டியாகிட்டே இருக்கும். எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் சமாளிக்கலாம்ல, அதுதான் இந்த ட்ரிக்கு. தள்ளுவண்டி கடை குருமா நானும் யூடியூப் பார்த்து செஞ்சேன். செம டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு குருமா கொஞ்சமாக போதுன்ட்டு நான் பொட்டுக்கடலை சேர்க்கலை. அதே சமயம் கசகசாக்கு பொதுவாக கருப்பு எள்ளு சேர்த்துட்டேன். கசகசா இல்லை. இட்லி வந்து ரேஷன் அரிசியில் தான் மாவு அரைச்சி செஞ்சுருந்தேன். நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக இருந்தது. பசங்க வந்தவுடனே குருமா ஊற்றி கொடுத்துட்டேன். அவங்களும் சாப்பிட்டாங்க. நல்லா இருக்குதான்னு கேட்டேன். சூப்பராக இருக்குதுமா அப்படின்னு சொன்னாங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பச்சை பயிறு தோசை 2 தோசை ஊற்றி நானும் சாப்பிட போயிட்டேன். கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணலான்னு தான் ஸ்டார்ட் பண்ணேன். 30 நாள் டயட்டுன்னு போட்டேன். அது 30 நாள் முடியல, 18 நாளோடையே நின்று போச்சு, 16 நாளோடையே நின்று போச்சு. சளி பிடிச்சி இன்னுமே தொண்டை கரக்கரந்தான் இருக்குது. நைட்டு படுத்து எழுந்திரிச்சா ஃபஸ்ட்டு தொண்டை கரகரங்குது. அப்புறம் தான் பகல் நேரத்தில் நல்லாயிருக்கு, நைட் நேரத்தில் அப்படியே மூக்கெல்லாம் அடைச்சிக்குது. அதே டயர்டில் தான் இருக்கேன். 1ஆம் தேதியிலேருந்து கூட திரும்ப ஸ்டார்ட் பண்ணலான்னு தான் இருக்கேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.